நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு சிம்பிளான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா muskmelon milkshake. ரொம்ப ஈஸியாக க்ரீமியாக எந்த ஒரு கலரும் இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு muskmelon எடுத்துக்கணும். அதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இருக்கிற சீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த ஃப்ளஷ்ஷு தான் வந்து நமக்கு தேவை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மஸ்க்மெலனில் வைட்டமின் எ, சி நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லலாம். நம்ம ஸ்கின்னாக இருக்கட்டும், நம்ம ஹேராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஐஸ், இது எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நம்ம muskmelon எடுத்துக்கலாம். பிளட் சுகர் லெவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் ப்ரெஷர் எல்லாம் வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. இது வந்து வெயிலில் வந்து சாப்பிடும்போது வெயில் காலத்தில் இது ஒரு நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம். இந்த ஃப்ளஷ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இதுலேயே வந்து ஒயிட் கலர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது. நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா மிக்சியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுகர், ஹனி இல்லைனா வெல்லம், அதுக்கப்புறம் Ice cubes, பால். நீங்கள் வந்து சில்டு Milk எடுத்துக்கோங்க, இல்லைனா தேங்காய் பால் எடுத்துக்கலாம், இல்லைனா ஆல்மண்ட் மில்க் கூட எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மூத் அண்ட் க்ரீமியாக வந்து நீங்கள் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. ஐஸ்கிரீம் வேணும்னு நினைக்கிறவங்க, குழந்தையில கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ரெண்டு ஸ்கூப் வந்து ஐஸ் ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். ஸோ ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்மூத்தின்னு சொல்லலாம். லஞ்சில் சாப்பிட்லாம், ஈவினிங் சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Uthami Kitchen நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.